நூல்காஞ்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய நண்பர் ஒருத்தர் ஒரு சிறு தொழில் கூடம் நடத்திட்டு வந்திருந்தார். அந்த சிறு தொழில் கூடத்துல இரண்டு பேருக்கு வேலை கொடுத்துட்டு இருந்தார். அந்த சிறு தொழில் கூடம் கொஞ்சம் நெருக்கடியான சூழ்நிலையில ஓடிட்டு இருந்தது. இந்த மாதிரியான சூழ்நிலையில அவரு ரொம்ப யோசனையில இருக்கும்போது ஒரு கடை பக்கம் போகும்போது பார்க்குறாரு, சனி பெயர்ச்சி பலன் புஸ்தகம் தங்குது. அந்த சனி பெயர்ச்சி பலன் புஸ்தகத்தை வாங்கி அவரு படிச்சு பார்க்குறார். அவருடைய ராசிக்கு ஒரு ஆறு மாசம் ஒரு நெருக்கடியான சூழ்நிலை, மீதி ஒரு ஒரு மூன்று மாதங்கள் ஒரு நல்ல சூழ்நிலையும், பிறகு ஒரு மூன்று மாதங்கள் கொஞ்சம் நெருக்கடியும் இப்படி தொடர்கிற போது அவரு கொஞ்சம் மனதுல ஒரு வேதனை அடைந்தார். இந்த சூழ்நிலையை எப்படி தொடர்ந்து போகிறது அப்படின்னு சொல்லி இப்படியே சூழ்நிலையில இந்த கஷ்ட சூழ்நிலையிலேயே கொஞ்ச காலம் அந்த தொழிலை நடத்தி கொண்டிருந்தார். அது ஒரு ஆறு மாசம் போன பிறகு கடையில பாக்குறாரு, குரு பயிற்சி பலன் புஸ்தகம் வந்திருக்கு. சரி, அந்த புஸ்தகமாவது வாங்கி பார்த்து இனிமேல் நமக்கு ஒரு நல்ல சூழ்நிலை வருமா அப்படிங்கிறத பார்க்குற போது ஒரு முதல் ஒரு மூன்று மாதம் ஒரு கஷ்டத்திலையிலும், மீதி ஒரு ஆறு மாத காலம் ஒரு நல்ல சாதகமான சூழ்நிலையும், மீதி ஒரு மூன்று மாத காலங்கள் ஒரு நெருக்கடியான சூழ்நிலைகளும் அதுல தென்படுகிறது. அவர் குழப்பம் அடைந்துகிறார். வேலைகள்லையும் சோர்வு அடைந்திருக்கக்கூடிய காலத்துல திரும்பவும் வாடகை கொடுத்து ஆள்களுக்கு கூலி கொடுத்து அந்த தொழிலை நடத்துவது பெரும் சிரமமாக இருந்தது அவருக்கு. இனி ஒரு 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 மூணு மாத காலம் போன பிறகு பார்த்தா ராகு கேது பயிற்சிங்கிற புஸ்தகத்தை பார்த்தார். அவரோட ராகு ஆஹ் ராகு கேது பயிற்சிக்கு என்ன பலன் வந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்து அதன் மூலம் ஏதாவது நமக்கு ஒரு நல்ல மாற்றம் கிடைக்குமா, நம்மளுடைய வாழ்வு செழிப்பு அடையுமா அப்படின்னு அவர் பார்க்கும்போது அதில் அவ்வளவு பிரமாதமாக அவருக்கு ஒரு சூழ்நிலை இருப்பதாகவே தோன்றல. வேற வழி இல்லாம அந்த வேலைக்கு வந்த ஆட்களை எல்லாம் கூலி வேலை தானே நிறுத்திட்டு அவரும் ஒரு பக்கம் போய் வேலைக்கு சேர்ந்துட்டார். வேலைக்கு சேர்ந்து ஒரு இடத்துல போகும்போது காலையில பத்து மணிக்கு வேலையை தொடங்கினா சாயந்தரம் அஞ்சு மணிக்கு வேலையை முடிக்கிறோம். இந்த மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டத்துல நேரங்காலம் பார்க்கறதெல்லாம் அவங்க விட மாட்டாங்க. வேலையை தொடங்கணும், சரியாக வேலையை முடிக்கணும், கவனமா இருக்கணும், எந்த தவறும் வராம வேலையை முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தின் பேர வேலை ஓடிட்டு இருக்குது. ஓரளவுக்கு ஓரளவுக்கு நல்ல வருமானம் வருது. அவரு நேரம் காலம் பார்க்காமல் எந்த யோசனையும் இடையில் இல்லாமல் வேலையை செஞ்சிட்டு இருந்ததுனால ஒரு நல்ல வருமானம் கிடைச்சு அவர் ஒரு நல்ல சூழ்நிலைக்கு குடும்பத்தை ஓட்டிட்டு வர ஆரம்பிச்சார். இதை அவர் தொழில் சொந்த தொழில் கூட நடத்துற போது நேரங்காலம் பார்க்காமல் உழைத்திருந்தாரானால் அவர் முதலாளியாவே இருந்திருக்கலாம். அவரை நம்பி இருக்கக்கூடிய ரெண்டு தொழிலாளர்களுக்கு வேலையை தொடர்ந்து கொடுத்துட்டே இருந்திருக்கலாம்.
சிறப்பு சிறப்பு.
ஆனா ஒரு இடத்துக்கு வேலைக்கு போச்சுன்னா நம்ம எல்லாம் யோசிக்க கூட விட மாட்டாங்க.
வாங்க கூப்பிடுறேன்.
அவங்க நாம எந்த அளவுக்கு வேலையில இருக்கோம் அப்படிங்கிற கண்ணும் கருத்துமா கவனிப்பாங்க. அதனாலதான் திருவள்ளுவர் கூட சொல்கிறார், தெய்வத்தான் ஆகாதேனும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் அப்படின்னு சொல்லி. தெய்வமே விதிப்பயன்படி நமக்கு எந்த விதமான சாதகமான சூழ்நிலை இல்லாட்டாலும் கூட முயற்சியும் உழைப்பும் இருந்தால் நாம் அந்த முயற்சிக்கும் உழைப்புக்கும் ஏற்ற நல்ல ஊதியத்தை அடைவோம், நல்ல வாழ்க்கையை அடைவோம், செம்மையான வாழ்க்கையை அடைவோம் என்பதை இந்த நேரத்திலே நூல் காஞ்சி வாயிலாக உங்களோடு பகிர்ந்தமைக்கு பகிர்ந்து பகிர்ந்து கொள்வதற்கு அவகாசம் கிடைத்ததற்காக, வாய்ப்பு கிடைத்ததற்காக நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நூல் காஞ்சி தொடர்களை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்தால் இது போன்ற எங்களால் ஆன நல்ல செய்திகளை தொடர்ந்து கொடுக்க இயலும் என்பதையும் உங்களிடத்திலே பரிமாறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.